Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் குடல் குழம்பும் pudina chicken gravy யும் சில்லி 65யும் செஞ்சுருக்கேங்க. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. Daily ஒரு வீடியோ நான் போட்டுட்டு தாங்க இருக்கேன். ஏதோ ஒரே ஒரு தடவை தான் மிஸ் பண்ணிட்டேன். நம்ம செய்கிற சமையலை நாம் காட்டி தான் ஆகணும். அப்புறம் வித்தியாசமாக செய்யணுன்னா அது கொஞ்சம் நான் ஒரு வருஷமே கூட ஆகலாம். இப்போ நம்ம ரொட்டீன் நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் செய்ய முடியும். நம்ம செஞ்சதே திருப்பி திருப்பி காட்டிகிட்ருக்கேன். எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் வித்தியாசமாக செய்யணும் அப்படின்ட்டு கான்டினென்டல் சமையல் கூட செய்யணுன்ற ஒரு ஆசைலாம் இருக்குதுங்க. ஆனால் இப்போதைக்கு என்னால், ஆனால் கனவு உண்டு, ஆனால் இப்போதைக்கு அது நான் அப்படியே தள்ளி வச்சுருக்கேன், அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி. இருந்தாலும் வியூஸ் கூட கொஞ்சம் கம்மியாக போகுது. சரி போகட்டும், போகிற வரைக்கும் போகட்டும், ஒரு நாளைக்கு எனக்கு வியூஸ் வருன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். நான் வந்து ரொட்டீன் என்ன செய்கிறேனோ அதையே நான் செஞ்சு காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கமும் pudina chicken கிரேவிக்காக நான் இந்த பெரிய வெங்காயம், பட்டை, லவங்கம், சோம்பு, இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு வதக்கிட்டுருக்கேங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலையும் போட்டு இது ஒரு பக்கம். அதே மாதிரி இதில் சின்ன வெங்காயம் எல்லாம், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, லவங்கம், சோம்பு, இது வந்து குடல் குழம்புக்காக அட் அ டைமில் செஞ்சிட்ருக்கேங்க. மடமடன்னு செய்யணும்னு சொல்லி நான் செஞ்சிட்ருக்கேன். செய்யும்போதே நான் ஒரு மெசேஜ் சொல்ல போகிறேன். அது என்னை பற்றிய இது தாங்க, வேறு எதுவும் இல்லை. என்னை பற்றி நான் சொல்லணுன்னா என்ன இதெல்லாம் இப்படி சொல்கிறாங்களேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் ரொம்ப மனதளவில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதை வந்து வெளியே சொன்னால் அது தப்பு இல்லைன்றது என்னுடைய எண்ணம். ரொம்ப கஷ்டம்னா என்னன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு மன கஷ்டம் அதிகமாகிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லைங்க. நான் வந்த புதுசில் எங்கள் வீட்டில் சொல்கிறேன் நான். அதாவது புதிதாக கல்யாணம் ஆகி நான் வீட்டுக்கு வரும்போது நிகழ்ந்த நிகழ்ச்சி தான் நான் சொல்கிறேன். அவங்களுக்கு, எங்கள் மாமியாருக்கு கொஞ்சம் கூட என்னை பிடிக்கவே பிடிக்கல. நகையே நான் போட்டுட்டு வரல. நான் அன்றைக்கி சாரீ கட்டிட்டு அப்படியே போத்திட்டு தாங்க வந்தேன். அங்கே வந்து பெங்களூரில் அந்த நான் இருந்தப்போ ஒரு 25 வருஷத்துக்கு முந்தியெல்லாம் போத்திக்குவோம் நாங்கள். அது ஒரு ஒரு தடவை அப்படியே போத்திக்குவோம் ஸ்டைலாகி. ஜெயலலிதா கூட பாருங்கள், அவங்க வந்து பெங்களூர்காரங்க தான், அப்படி போத்திக்குவாங்க. அதே டைப்பில் அது வந்து ஒரு மரபுங்க. அங்கே சம்பிரதாயப்படி அங்கே போத்திக்கிட்டு தான் இருப்பாங்க பெண்கள். இப்போ இல்லை. ஆனால் அதுபோல் நான் வந்தேங்க. நகையை போடாததுனால நான் போத்திட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேவலமாக பேசிட்டாங்க. சரி இருக்கட்டும். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு சப்போர்ட்டாக இருந்ததுனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதுவும் 6 மாதம் கழித்து அவரும் ஃபாரின் போயிட்டார்.
ரொம்ப நிராதரவாக நான் அங்கே இருந்தேங்க. என்னை வந்து கேர் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைங்க, ஒருத்தர் கூட இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் லெட்ரு போடுவார், நான் லெட்ரு போடுவேன், அவ்வளோதாங்க. எங்கள் அவரை வந்து எதுவும் இது பண்ணிக்க முடியாது, வேலை இல்லாததுனால அவர் சவுதி அரேபியா போயிட்டார். எனக்காகவே போன மாதிரி இருந்ததுங்க. ஒரு வேலை இல்லாமல் தான் இருந்தார். இப்போ வந்து அவர் போயிட்டு வந்துட்ட பிறகு கூட நாங்கள் ஒரு லேண்ட் வாங்கி போட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் கஷ்டம் வந்தது தாங்க. அவருக்கு அரசாங்க வேலை போக்குவரத்து துறையிலையும் கிடச்சிடுச்சு. ஒரு சில ஏதாவது திங்ஸ் வாங்கினா கூட நாங்கள் மாத தவணையில் தாங்க வாங்குவோம். அது மாதிரி வாங்கும்போது கொஞ்சம் கஷ்டம் வந்துடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, 300 ரூபாய் இருந்தால் போதும் எங்களுக்கு மாதம். அதாவது எல்லாமே வாங்கி போட்டு 300 ரூபாய் இருந்தால் போதும். ஆனால் எங்கள் மாமியார் நல்லா தான் இருந்தாங்க. அவங்கள கேட்டதுக்கு கொடுக்கவே இல்லை. நான் என்ன தான் பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். அதனால் நான் எங்கள் வீட்டுக்காருக்கே தெரியாமல் நகையெல்லாம் அவருடைய நகை தாங்க, எங்கள் வீட்டிலேருந்து எதுவுமே கொடுக்கல. அப்புறம் தாங்க கொடுத்தாங்க, ஒரு சமீபமாக தான் கொடுத்தாங்க. அந்த நகையை வச்சு நான் பேங்க்கில் அடகு வச்சு அந்த பணத்தில் நான் வந்து வட்டிக்கு விட்டேங்க. எங்கள் ஊர்லேயே வட்டின்னா பிரபலமாக இருக்கும். அங்கே எல்லோரும் வாங்குவாங்க, கொடுப்பாங்க. ரொட்டீன் வாரம் வாரம் இல்லாட்டி மாத கந்து அந்த மாதிரியெல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கந்து மாதிரி நான் விட்டேங்க. ஏன்னா என்னால் எதுவுமே மெயின்டைன் பண்ண முடியலங்க. என்னை எங்கள் வீட்டுக்காரும் அவரும் என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் நினச்சிட்டு இருந்தார். அவருக்கே தெரியாமல் நான் கந்து விட்டு அந்த வாரம் வாரம் கந்து கொடுக்க வருவாங்க. அதில் வந்து அதை வந்து நான் வீட்டுக்கு செலவுக்கு பண்ணிட்டேங்க. காய் வாங்கத்தாங்க காசு இல்லை, மீதி எல்லாமே வாங்கி நாங்கள் வச்சுருந்தோம். மளிகை சாமான் எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க. ஸ்கூல் படிக்கிறாங்க பிள்ளைங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்படும் போது கூட நான் எங்கள் மாமியாரை பற்றி இப்படி சொல்கிறேன்னு நீங்கள் தவறாக நினச்சாலும் பரவாயில்லங்க. இத்தனை பேர் வெளியே சொல்கிறதில்ல, ஆனால் நான் சொல்கிறேங்க. ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டதுனால என்னுடைய மன வருத்தம் தெரியட்டும் எல்லாருக்குமே அப்படின்னு. அவங்க நல்லவங்க தாங்க. ஆனால் வந்து நாங்கள் பட்டினி கிடந்தாலும் அவங்க எங்கள் முன்னாடியே சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்டவங்க தான். ஆனால் ரொம்ப நல்லவங்க தான். அதாவது நல்லவங்கன்னு சொன்னால் ஒரு நம்ம சொன்னதை இன்னொருத்தருக்கு சொல்ல மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, அப்படி தான் இருப்பாங்க. லைட்டாக கொஞ்சம் என்ன திட்டியிருக்கிறாங்க. ஆனாலும் நான் அதை பற்றி பெருசாக எடுத்துக்கல. மற்றபடியெல்லாம் அவங்க பரவாயில்லங்க. மற்ற மாமியாருங்களை விட இவங்க பரவாயில்ல தான், நல்லவங்க தான். ஆனால் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, அவ்வளோதாங்க. நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டுட்டு நின்றுட்டு இருந்தால் கூட ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க. அது போல் தாங்க எனக்கு வட்டி வந்துட்டு இருந்துச்சு. நான் கொஞ்சம் வீட்டை மேனேஜ் பண்ணிவிட்டு எப்படியோ ஒன்று இது பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் நகையை நான் மீட்டுட்டேங்க. அதாவது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழித்து நகையை மீட்டுட்டேன். எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நிம்மதியாக சரியாயிடுச்சு.
பிறகு அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் கால் வராமல் போயிடுச்சு. அப்புறம் அவங்க மகள் வீட்டில் தான் இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்து தங்கிட்டு, அதாவது நான் தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். பெட் ஃபேனெல்லாம் நான் தான் எடுத்தேன். அப்போது வந்து என் மேலே அவங்க என் மருமக மாதிரி யாருமே இல்லை, நான் ரொம்ப புண்ணியம் பண்ணவங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆனால் அவங்க எந்த ஹெல்ப்பும் பண்ணாதவங்க என்னை இப்படி சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏதோ மனசு ஒரு மாதிரியாக இருந்தது. நீ தான் என் நல்ல மருமக அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கும் கால் ஆப்ரேஷன் எல்லாம், இடுப்பில் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணி கால் நான் நடக்கிற மாதிரி பண்ணிட்டேங்க. டெய்லி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண வச்சு டாக்டரு, அவங்க டாக்டரு தான் சொன்னாங்க, நீ உங்கள் கையில் தான் இருக்குது, இவங்கள நீங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்ட போயிட்டு சரி பண்ணிக்கிங்கன்னு சொன்னாங்க. நானே ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டாக ஆகிட்டேன். ஃபிசியோதெரபிஸ்ட்டை நான் கற்றுக்கிட்டு எங்கள் மாமியாருக்கு நடக்க வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் கதையை இன்னும் இருக்குது, பிறகு தொடரும். Thank you for வாட்சிங்.